ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். ILC Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சி இணைந்திருக்கிறீர்கள். உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருசவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருசவர்களே.
வணக்கம் ராஜாணி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் முதலில் நாங்கள் இந்திய தலைநகரம் டெல்லியில் உள்ள செங்கோட்டை மைல்கல் அருகே திங்கட்கிழமை மாலை ஐந்து ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் கார் வெடித்து குறைந்தது எட்டு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் அந்த சம்பவம் தொடர்பாக இந்த கூறுகின்ற இந்த நேரத்தில் இன்று பாகிஸ்தானிலும் கூட குண்டு தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது.
ஓ
அந்த விடயத்தை பார்ப்பதற்கு முன்னதாக இந்திய தலைநகர் டெல்லியில் நேற்று நடந்த சம்பவம் தொடர்பாக என்ன நிலைமை என்றதை கூறுங்கள்.
உண்மைதான். இரண்டு நாடுகளும் அண்மையில் உங்களுக்கு தெரியும் ஒரு போரை மேற்கொண்டிருந்தன மே மாதம் அளவில். இப்போது மீண்டும் இரண்டு நாடுகளின் தலைநகரிலும் ஒரு நாள் இடைவெளியில் குண்டுகள் வெடித்திருக்கின்றன. இரண்டு இடத்திலும் கிட்டத்தட்ட பத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியாவில் திங்கட்கிழமை இடம்பெற்ற அந்த தாக்குதலில் பத்து பேர் கொல்லப்பட்டதாகவும் ஏறத்தாழ முப்பது பேருக்கு கிட்ட காயமடைந்ததாகவும் கூறப்படுகின்றது. ஆனால் இந்தியா இதுவரையிலும் இதே பயங்கரவாத தாக்குதல் அப்படி ஒன்று ஒன்று சொல்லவே இல்லை. ஆனால் மோடி அவர்கள் தற்போது பூட்டானுக்கு சென்றிருக்கின்றார். பூட்டானில் இருந்து கூறியிருக்கின்றார் என்னென்று சொன்னால், இந்த தாக்குதலுக்கு உரியவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், நீதிக்கு முன் நிறுத்தப்படுவார்கள் என்றால், இதற்கு முன்னர் இந்தியா என்ன கூறுறது என்று சொன்னால், சிலிண்டர் வெடித்திருக்கலாம், கேஸ் சிலிண்டர் வெடித்திருக்கலாம் அல்லது பேட்டரி வெடித்திருக்கலாம் என்றெல்லாம் தான் கூறினார்கள். ஆனால் சேதத்தை பார்க்கும் போது அது சிலிண்டர் வெடித்ததாகவோ அல்லது பேட்டரி வெடித்ததாகவோ இல்லை, மிகவும் கடுமையான சேதம். அதுவும் இடம்பெற்ற இடம் வந்து இந்தியாவின் செங்கோட்டை. இந்தியாவின் செங்கோட்டை என்றால் உங்களுக்கு தெரியும், ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நடைபெறுகின்ற சுதந்திர தினங்களின் போது இந்தியாவின் பிரதமர்கள் உரையாற்றுகின்ற மிக முக்கிய இடம். அது இந்தியாவின் ஹை செக்யூரிட்டி சோன் என்றும் சொல்லலாம். அந்த ஹை செக்யூரிட்டி சோனில் வெடித்ததை வந்து இந்தியா மறைக்க முற்படுவதாக பலரும் இப்போது குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீங்கள் கூறினீர்கள் பாகிஸ்தானில் இடம்பெற்ற சம்பவம் என்று. பாகிஸ்தானில் இடம்பெற்ற சம்பவத்தை அவர்கள் உடனடியாக சொல்லிவிட்டார்கள். அது தற்கொலை தாக்குதல், பதினைந்து கிலோ வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, டிடிபி என்ற இந்திய ஆதரவு ஆஹ் ஒரு பயங்கரவாத அமைப்பு அதை மேற்கொண்டதாக அவர் உடனடியாக சொல்லிவிட்டார். ஆனால் இந்தியாவை பொறுத்தவரையில் அதை ஏதோ மறைக்க முற்படுவதாக தெரிகின்றது. ஆனால் இந்த தாக்குதல் தொடர்பாக சீனா, இஸ்ரேல், இலங்கை, மாலத்தீவு, பூட்டான் போன்ற நாடுகள் இந்தியாவுக்கு தமது இரங்கலை தெரிவித்திருக்கின்றன. இரங்கலை தெரிவிப்பதற்கு அப்பால் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சர் கைடோன் சார் ஒன்றை கூறியிருக்கிறார், தாங்கள் இந்தியாவுடன் பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் தோளோடு தோள் நிற்போம் என்று. இலங்கை அதிபர் அனுரா திசநாயக்கா கூறியிருக்கின்றார், இந்தியாவுடன் நாங்கள் இந்த இக்கட்டான நிலையை சோ தோளோடு தோள் நிற்போம். சிலிண்டர் வெடித்ததுக்கு ஏன் தோளோடு தோள் நிற்கணும் என்ற கேள்வி இங்கே எழுகின்றது. அப்ப ஏதோ ஒன்றை எல்லோருமாக சேர்ந்து மறைக்க முற்படுகிறார்கள் என்பது தெளிவாக தெரிகின்றது.
அரசு அவர்களே, இப்போ நீங்கள் இந்தியா தொடர்பான விடயங்களை நீங்கள் கூறினீர்கள். அது தொடர்பாக பார்க்கும் பொழுது நேரத்தில் தற்பொழுது கூறியது போல் இஸ்லாமாபாத்தில் தற்கொலை குண்டு வெடிப்பில் பன்னிரண்டு பேர் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் உள்துறை அமைச்சு செய்தியை வெளியிட்டிருக்கின்றது. நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள், ஒரு நாள் வித்தியாசத்துக்கு இந்த இரண்டு இடத்திலும் இந்த சம்பவங்கள் குண்டு வெடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா இதுவரையில் என்ன நடந்தது என்றதை சொல்லவில்லை என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இரண்டுக்கும் இடையில் ஏதாவது தொடர்பு இருக்கின்றது என்று நம்புகிறீர்கள்? உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் நடைபெற்ற இரண்டு நாள் அந்த அந்த போரின் பொழுது அமெரிக்கா நிறைய அழுத்தத்தை கொடுத்து வந்ததையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதாவது அமெரிக்கா இந்தியா மீது ஒரு அதிருப்தியில் இருப்பதையும் பார்க்கக்கூடியவர்கள். அப்படின்னால் இரண்டு இடத்திலும் நடந்த சம்பவங்களுக்கு பொதுவான தொடர்பு இருக்கின்றது என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
பொதுவான தொடர்பு இருப்பது போலதான் தெரிகின்றது. இரண்டும் தற்செயலாக நடைபெற்றது போல தெரியவில்லை. பாகிஸ்தானின் பிரதமர் உடனடியாகவே இந்தியாவை குற்றம் சாட்டியிருக்கின்றார். இந்தியா தான் இந்த தாக்குதலுக்கு காரணம் என்று சொல்லியும், ஒரு தாக்குதல் மட்டுமில்ல, ஆப்கானிஸ்தானின் எல்லையில் இருக்கின்ற கடெட் காலேஜ் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்றும், இரண்டுக்கும் இந்தியா காரணம் என்றும், உலக நாடுகள் இந்தியாவின் இந்த நடவடிக்கையை கண்டிக்க வேண்டும் என்று சொல்லியும், தாங்கள் இதனை நிறுத்தும் வரையிலும் ஓயப்போவதில்லை என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார். அப்ப இந்தியாவில் இடம்பெற்ற அதே இந்தியாவின் தலைநகரும் பாகிஸ்தானின் தலைநகரும் ஒரே நேரத்தில் வெடித்திருக்கிறது. இப்ப ஏதோ ஒரு தரப்பு மீண்டும் இந்த இரு நாடுகளையும் மோத வைக்க முற்படுவதாகத்தான் தெரிகின்றது. என்னன்னு சொன்னால், ஆசிய பிராந்தியத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போரை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் மெல்ல மெல்ல இடம்பெற்று வருவது போலதான் தெரிகின்றது. இந்த தாக்குதலுக்கு உடனடியாகவே, தாக்குதலுக்கு பின்னர் அமெரிக்காவும் பிரித்தானியாவும் பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றன இந்தியாவுக்கு. அப்ப இந்தியாவுக்கு போற மக்கள் வந்து செங்கோட்டை போன்ற இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் மக்கள் கூடும் இடங்களை தவிர்க்கும்படியும் கூறியிருக்கிறார்கள். இது இந்தியாவின் சுற்றுலாத்துறைக்கு மிக பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். ஏற்கனவே செங்கோட்டை மூன்று நாட்களுக்கு மூடப்பட்டிருக்கின்றது. அப்ப இது சுற்றுலாத்துறை வந்து இந்த பயண எச்சரிக்கை ஒரு மிகப்பெரிய இழப்பாகத்தான் இருக்கு. இப்ப நீங்க நீங்கள் கேட்டது போல இந்த தாக்குதலை இப்ப இந்தியாவில் இடம்பெற்ற தாக்குதலை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த தாக்குதல் இடம்பெறுவதற்கு முன்னர் சில மணி நேரங்களுக்கு முன்னர் இந்த ஃபரிதாபாத் பகுதியில் இரண்டு வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் புல்வாமா பகுதியிலிருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தாக்குதல் காஷ்மீரில் இடம்பெற்ற தாக்குதல் இடம்பெற்ற பகுதியிலிருந்து வந்தவர்கள் என்றும், அவர்களின் வீட்டிலிருந்து முன்னூற்றி அறுபது கிலோ அமோனியம் நைட்ரேட் வெடிமருந்து, அது வெடிம அது உரம் உரமாகத்தான் பயன்படுத்துவது, ஆனால் வெடிமருந்துக்கும் அதை பயன்படுத்தலாம், ஃபியூவலுடன் இணைந்து சேர்த்து அதனை பயன்படுத்துவதுண்டு. அந்த வெடிமருந்தும் அமோனியம் நைட்ரேட்டும் ஏகே நாற்பத்தி ஏழு ரக துப்பாக்கி மற்றது மூன்று கை துப்பாக்கிகளை கைப்பற்றியதாக கூறப்படுகிறது. பிறகு இந்த கார் வெடித்த கார் வந்து ஹயுண்டாய் கார் வந்தும் அதையும் ஒரு முஸ்லீம் நபர் தான் ஓட்டி சென்றதாகவும் அவரும் புல்வாமா பகுதியைச் சேர்ந்தவர் என்றுதான் கூறப்படுகின்றது. அப்ப இது ஒரு திட்டமிட்ட தாக்குதல். சில சமயங்களில் அந்த அமோனியம் நைட்ரேட் கைப்பற்றப்படாது விட்டால் தொடர்ந்து பல இடங்களில் தொடர் தொடர் குண்டு வெடிப்பாக செய்திருக்கலாமோ என்ற அச்சமும் இருக்கின்றது. இந்தியா இந்த நடவடிக்கையை இப்போது நேஷனல் அதாவது நேஷனல் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி என்று சொல்கின்ற என்ஐஏ இடம் கையளித்திருக்கின்றது. இதனை பயங்கரவாத தடுப்பு பிரிவுடன் கொடுத்திருப்பதால் இது ஒரு சிலிண்டர் வெடித்தது என்று இந்தியா சொல்வது நம்ப முடியாத மாதிரி தான் இருக்கு. நாங்கள் இல்லை, எல்லா எல்லா ஊடகங்களும் இப்ப அல் ஜசீராவை நீங்கள் எடுத்தாலும் அல்லது பிபிசியை எடுத்தாலும் இதற்கண்டு ஒரு தனியான பக்கங்களை திறந்திருக்கிறார்கள். அதில் அடிக்கடி அந்த அப்டேட்டுகளை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதே போலதான் பாகிஸ்தானில் இடம்பெற்றது. இப்ப மீண்டும் இந்த இரண்டு நாடுகளுக்கு நீங்கள் கேட்டது போல அந்த மேயில இடம்பெற்ற போர்ன்ற ஒரு தொடர்ச்சியான போரை ஏற்படுத்துவதற்கான ஒரு முஸ்தீபுகளாக இதனை பார்க்கலாம்.
பாகிஸ்தானில் நடந்த சம்பவத்தை ஓரளவுக்கு புரிந்து கொள்வார்கள் என்றால் அங்கே அடிக்கடி குண்டுவெடிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்தியா தங்களிடம் பாதுகாப்பும் தங்களுடைய புலனாய்வு தொடர்பாகவும் அடிக்கடி கூறிக்கொண்டு வந்திருக்கிற நேரத்தில் இந்த சம்பவம் பூகோள அரசியலும் இதில் நிச்சயமாக இருக்கலாம் என்ற ஓரளவுக்கு இன்னும் ஊகிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அப்படி என்றால் அமெரிக்காவுக்கு இதன் பின்னணி ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், அமெரிக்கா முதல் நடந்த போரின் பொழுது தாங்கள் தான் அந்த போரை நிறுத்தினோம் என்று கூறினார்கள். ஆனால் இந்தியா அதை மறுத்து இல்லை, அதற்கும் இதற்கும் தொடர்பில்லை என்ற விதத்தில் கூட அவர்களுடைய கருத்துக்கள் சில வந்திருந்தன. இது இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கின்ற அந்த அழுத்தத்தின் ஒரு விளைவாகத்தான் இந்த இரண்டு இந்தியாவில் நடந்த வெடிப்பு சம்பவம் என்று சொல்லுகிறார்கள். இன்னும் அதை உறுதிப்படுத்தவில்லை, குண்டு வெடிப்பு என்றதை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் பாகிஸ்தானில் குண்டு வெடிப்பு என்று உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய அவர்கள் பிரயோகித்த அழுத்தத்தின் ஒரு விளைவாகத்தான் இது வருகின்றார்கள். இது இதுவரையில் இந்தியா அமெரிக்காவுக்கு விட்டு கொடுப்பது போல் தெரியவில்லை எந்த ஒரு விதத்திலும். அதனுடைய ஒரு விளைவாகத்தான் இதை நீங்கள் பார்க்கிறீர்களா?
உண்மைதான். என்னென்று சொன்னால், ரஷ்யாவிடமிருந்து எரிபொருட்களை வாங்குவதை நிறுத்தும்படி கூறினாலும் இந்தியா அதை இருந்து பின்வாங்கவில்லை என்று கூறப்பட்டிருந்தது. இப்போது ட்ரம்ப் இந்தியாவுக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு உடன்பாடு எட்டப்படுற ஒரு நிலை இருப்பதாகவும், ட்ரம்ப் இந்தியா மீதான ஐம்பது வீத வரியை குறைக்கலாம் என்று சொல்லியும், அதற்கு பதிலாக இந்தியா வந்து அமெரிக்கா மற்றும் கட்டார் போன்ற நாடுகளிடமிருந்து எரிபொருட்களை வாங்குவதாகவும், முதல் கட்டமாக ரெண்டு மில்லியன் பரல்களை வாங்க முற்பட்டிருப்பதாகவும், ரஷ்யாவிடம் படிப்படியாக குறைக்கப் போவதாகவும் கூறியிருக்கிறார். அதே சமயம் இந்த எதிர்வரும் மாதம், அதாவது டிசம்பர் மாதம், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் வந்து இந்தியாவுக்கு வருகை தர இருக்கின்றார். அப்ப அதையும் குழப்புவதற்கான ஒரு முயற்சியாகவும் இது இருக்கலாம் என்றுதான் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், அமெரிக்காவை பொறுத்தவரையில் இவ்வாறான தாக்குதல்களுக்கு பின்னணியில் இருக்கலாம், அமெரிக்காவின் கைகள் இருக்கலாம் என்றும் கூறப்பட கூறப்படுகின்றது. இரண்டால் அண்மையில் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் சிஐஏ தலைவர் வந்து ஆப்கான் வந்து தலிபான்களை சந்தித்து சென்றிருந்தார். இப்ப தலிபான்களை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இரண்டு தரப்பையும் கையாள்கிறார்கள். ஆனால் இந்த இரண்டு தாக்குதலுக்கும் தலிபான்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டு தாக்குதலுக்கும் அவர்கள் தங்கள் இரங்கல்களை தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கும் தெரிவித்திருக்கிறார்கள், பாகிஸ்தானுக்கும் தெரிவித்திருக்கிறார்கள் இந்த இரங்கல்களை. ஆனால் இந்த முஸ்லிம்களை மையமாக வைத்து இரண்டு நாடுகளும் ஒரு நா ஒவ்வொரு நாட்டின் மீது தங்கள், அதாவது ஹைபிரிட் போர் என்று சொல்வது, அந்த மறைவான தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். நீங்கள் கூறியது போல இந்தியாவை பொறுத்தவரையில் இந்தியா இன்று வரையிலும் சிலிண்டர் வெடித்ததாகத்தான் அதை மறைக்க முற்பட்டு கொண்டு நிற்கின்றது. இந்தியாவின் பாதுகாப்புக்கு அது ஒரு பாதுகாப்பு அல்லது இந்தியா உலக அரங்கில் அதன் பாதுகாப்பு நடைமுறைகளுக்கு ஒரு இழுக்காக இருக்கும். ஆனால் பாகிஸ்தான் நேரடியாக சொல்லிவிட்டது, அது தற்கொலை தாக்குதல், எத்தனை கிலோ குண்டு குண்டு கொண்டு வந்தது, எப்படி வெடித்த, எல்லாவற்றையும் அவர்கள் கூறிவிட்டார்கள். காவல்துறை ஜீப்பைத்தான் குறிவைத்து அந்த தற்கொலை குண்டு கொண்டு வர வெடிக்க வைக்கப்பட்டதாகவும், ஆனால் காவல்துறை ஜீப் தவ தப்பி விட்டதாகவும் பொதுமக்கள் தான் இறந்ததாகவும் கூறியிருக்கிறார்கள்.
இந்தியாவுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மும்பாயில் இடம்பெற்ற தாக்குதலில் நூற்றி எழுபது பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள், முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஹரியானா பகுதியில் கிட்டத்தட்ட எழுபது பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மும்பாயில் கிட்டத்தட்ட தொடர் குண்டுவெடிப்பில் இருநூறு பேருக்கு மேல் கொல்லப்பட்டிருந்தார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவின் தலைநகரங்களில் இடம்பெற்ற தாக்குதல்களை இந்தியா ஆஹ் பெருமளவில் முறியடித்திருந்தது அல்லது குறைத்திருந்தது. ஆனால் இப்போது மீண்டும் அது அப்படி ஒரு தாக்குதல் நடைபெற்றதை இந்தியா ஏதோ ஒரு வகையில் மறைக்க முற்படுகின்றது. இப்ப நீங்கள் கேட்டது போல இப்போது தற்போதைய உலக ஒழுங்கில் வந்து மிகவும் ஒரு குழப்பமான நிலை. அஹ் அப்போ எல்லா நாடுகளும் ஒவ்வொரு நாடுகள் மீது நேரடியாக போரை தொடுக்காமல் ஒரு ஹைபிரிட் போர் என்று சொல்லி மறைமுகமான தாக்குதல்களைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இதையும் நாங்கள் அதன் ஒரு தொடர்ச்சி என்பதை நாங்கள் மறுக்க முடியாது.
ம் இப்போ இந்தியாவால் தீவிரமாக ஆதரிக்கப்படும் தீவிரவாத குழு இதில் ஈடுபட்டிருப்பதாக பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷரீஃப் அவர்கள் கூறியிருக்கின்றார். இந்தியா இதுவரையில் டெல்லியில் நடந்த சம்பவம் தொடர்பாக யார் அதன் பின்னணியில் இருக்கிறார்கள் என்ற விடயத்தை கூறவில்லை என்ற விடயத்தை மறைக்க பார்க்கிறார்கள் என்று நீங்கள் இப்பொழுது கூறினீர்கள். இன்னும் ஒரு போர் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறன. குறிப்பாக நீங்கள் தெளிவாக கூறிய உலக ஓட்டத்தில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் காரணமாக இந்தியா மீது அழுத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செய்கிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியவில்லை. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் போர் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
உண்மையில் என்னென்று சொன்னால் எல்லோ சில சிலர் கூறுகிறார்கள் போர் இந்தியா இதனை சா சாட்டாக வைத்து பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று. ஆனால் போர் ஒன்று ஒரு போரை மேற்கொள்வதற்கு இந்தியா இப்போதைக்கு முன்வருமா என்று தெரிய முன்வரப் போவதில்லை. ஏனென்று சொன்னால் கடந்த மே மாதம் இடம்பெற்ற போர் வந்து அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக அமைந்து விட்டது. ஏனென்றால் பாகிஸ்தானின் இராணுவத்தை அவர்கள் குறைத்து மதிப்பிட முடியாது என்றும், அதே போல பாகிஸ்தானும் வந்து இந்தியாவின் இராணுவத்தை குறை குறைத்து மதிப்பிட முடியாது என்றும் ஒரு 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 எழுதப்படாத ஒரு உடன்பாட்டுக்கு வந்தது போலதான் தெரிகின்றது. இருதரப்புமே நிறுத்திவிட்டனர் சண்டையை. இப்ப உக்ரைன் சண்டையில் அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பிய ஒன்றியமோ எவ்வாறு நேரடியாக போரிட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார்களோ அதே போலதான் ஆசிய நாடுகளும் நிற்கிறார்கள். ஏனென்றால் தற்போதைய போர் முறைகள் வேறுபட்டது. ஆளில்லாத தாக்குதல் விமானங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் என்று சொல்லி போர் முறைகள் முன்னையதை விட வேறுபட்டதாக இருக்கும். பெரிய நாடு சிறிய நாடு என்பதை விட தொழில்நுட்பத்தில் யார் முன்னணியில் நிற்கிறார்கள், யார் ஒருங்கிணைப்புகளில் முன்னணியில் நிற்கிறார்கள் என்பதில் தான் அது களமுனை தங்கி இருப்பது போல் தெரிகிறது. எனவேதான் இந்த இந்தியாவை பொறுத்தவரையில் இப்போது அதாவது திங்கட்கிழமை இந்தியாவின் தலைநகர் டெல்லியில் குண்டு வெடித்தது.
செவ்வாய்க்கிழமை பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் குண்டு வெடித்தது. அப்ப ரெண்டையும் சமப்படுத்தி விட்டு இருந்து விடுவார்கள் போலதான் தெரிகின்றது. ஆனால் பாகிஸ்தான் கூறுகின்றது இந்தியா மீது கடுமையான அழுத்தங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி. சரி, அப்படி ஒரு போரை இந்தியா விரும்பினாலும் அது ஏற்கனவே பாகிஸ்தானுக்கும் அதுக்கு தயாராக இருப்பது போலதான் தெரிகின்றது. ஆனால் இஸ்ரேலுடனான இந்தியாவின் நெருக்கமான பிணைப்புகள், அமெரிக்காவுடனான நெருக்கமான பிணைப்புகள் என்பன பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை களைவதற்கான ஒரு இந்தியாவின் அணுகுமுறையாகவும் இதை பார்க்கலாம். வேறு தரப்புகள் இந்தியாவை இதற்குள் இழுத்து விடுவதற்கு. ஆனால் இப்ப அல் ஜசீரா ஊடகத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அது கூடுதலாக பாகிஸ்தான் தொடர்பான நிலைப்பாட்டில் தான் நின்று தகவல்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்ப அதை பார்க்கும்போது உங்களுக்கு எங்களுக்கு ஒன்று தெரிகிறது, முஸ்லீம் நாடுகள் வந்து பாகிஸ்தானிடம் இருந்து இஸ்ரேல் வந்து இந்தியாவின் ஊடாக அணு ஆயுதங்களை களைவதை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டாது என்பது தெரிகிறது. எனவே ஒரு போர் என்று ஆரம்பிக்குமாக இருந்தால் அது கடும் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவாகத்தான் இருக்கு.
சமீப காலத்தில் அதிகமாக பேசினார்கள், இஸ்லாமிய நாடுகளில் ஒரே ஒரு நாடு அணு ஆயுதம் கொண்ட நாடு என்றால் பாகிஸ்தான் என்று கூறினார்கள். பாகிஸ்தானோடு சில நாடுகள், குறிப்பாக சவுதி அரேபியா போன்ற நாடுகள் அவர்களுடைய உறவு நிலையில் நல்ல நிலை எட்டியிருப்பதாக கூறுகின்றார்கள். இனி பூகோள அரசியல் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் பாகிஸ்தானுடைய அணு ஆயுதத்தை குறைப்பதற்கு அல்லது அதை கட்டுப்படுத்துவதற்கு ஏதாவது முயற்சிகள் எடுப்பதற்கான நடவடிக்கை தான் இந்த நடவடிக்கை என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
அவ்வாறுதான் முதலில் பார்க்கப்பட்டது. ஏனென்றால் அவ்வாறான பின்புற நடவடிக்கைகள் இருக்கின்றது பாகிஸ்தானிடமிருந்து அந்த அணு ஆயுதங்களை களைவதற்கு, அதையும் இந்தியாவின் ஊடாக களைவதற்கு. ஏனென்றால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் பாகிஸ்தானிடம் இருப்பதுதான் முஸ்லீம் நாடுகளிடம், முஸ்லீம் நாடுகள் என்று பார்த்தால் பாகிஸ்தானிடம் அணுகுண்டு இருப்பதுதான் இஸ்ரேலுக்கு மிகவும் ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. ஆனால் நேரடியாக மோத முடியாது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் தற்போது பாகிஸ்தானுடன் மிகவும் நெருங்கிய உறவுகளை கொண்டிருப்பதால், அமெரிக்கா நெருங்கிய உறவு கொண்டிருந்தாலும் அமெரிக்கா நெருங்கிய நண்பர் மீதே இரகசியமான தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு கொள்கை உடைய நாடு. இப்ப இஸ்ரேலின் ஊடாக இதனை செய்ய முற்படுகிறதா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஏனென்றால் அண்மையில் இந்தியாவின் பிரதம இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சர் ஜெயசங்கர் அங்கு சென்றிருந்தார் இஸ்ரேலுக்கு. அங்கு இரு நாடுகளும் ஒரு பாதுகாப்பு உடன்பாடுகளை மேற்கொண்டிருந்தன. மூன்று தசம் ஆறு பில்லியன் டாலர்களுக்கு இது இந்தியா வந்து இஸ்ரேலிடமிருந்து நவீன தொழில்நுட்பமுடைய ஆயுதங்களை வாங்குவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. அதே சமயம் தொண்ணூறு மில்லியன் டாலர்களுக்கு இந்தியாவின் ஆறு சரக்கு விமானங்களை எரிபொருள் நிரப்பும் விமானங்களாக டேங்கர்ஸாக மாற்றுவதற்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டிருக்கிறது. இப்ப இது வந்து இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நெருக்கமான உறவைத்தான் காட்டுகிறது. இப்போதும் உடனடியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலின் வெளிவிவகார அமைச்சர் கைடன் சார் வந்து அவர் இந்தியாவுடன் இந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான போரில் தோளோடு தோள் நிற்போம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் சிலிண்டர் வெடித்தது என்றுதான் இந்தியா கூறுகின்றது. இப்ப இஸ்ரேல் இதன் இந்தியாவுடனான இணைந்து இவ்வாறான உங்களுக்கு தெரியும், அந்த ஈரான் இஸ்ரேல் போரின் போது கூட இந்தியர்கள் தான் அதிக அளவில் மொசாட்டுடன் இணைந்து ஈரான் மீது உள் உள்ளக தாக்குதல்களை நடத்தியதாக குற்றங்கள் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. பலரை நாடு கடத்தியிருந்தது இந்திய ஈரான். அப்ப தற்போதைய நிலையில் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான அந்த பிணைப்புகள் இந்த பாகிஸ்தானின் அணு ஆயுதம் தொடர்பான இந்த கருத்துக்களை உறுதிப்படுத்துவது போலதான் இருக்கிறது.
சரி, பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையில் நடந்த போரின் பொழுது, மூன்று நாள் போரின் பொழுது, ஒரு இரண்டு நாள் போர், அதன் பொழுது சீனாவுடைய பங்கு உங்களுக்கு தெரியும். சீனா எவ்வாறு பாகிஸ்தானுக்கு விமானங்கள் தொடர்பான தங்களுடைய அனுபவத்தை, தங்களால் முடிந்த உதவியை வழங்கினார்கள் என்ற விடயங்கள், அதனால்தான் பாகிஸ்தான் துல்லியமாக தாக்கக்கூடியதாக இருந்தது என்று நீங்கள் அப்பொழுது கூறியதை ஞாபகம் இருக்கிறது. இப்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த சூழலில், அப்பொழுதெல்லாம் நீங்கள் பார்த்தீர்கள் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் இருந்த உறவு நிலை வேறு, இஸ்ரேல் தொடர்பாக இப்போ நீங்கள் கூறினீர்கள். சீனா இதை எவ்வாறு கையாளும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள்? இந்த போர் நிலைமை சூழ்ந்தால் சீனா எவ்வாறு இதை கையாளும்?
சீனாவை பொறுத்தவரையில் சீனாவும் இந்த இந்தியாவில் இடம்பெற்ற தாக்குதலுக்கு தனது இரங்கலை தெரிவித்திருக்கின்றது. ஆஹ் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகள் என்பது அமெரிக்காவுடனான விரிசல்களின் காரணமாக இந்தியா ஏற்படுத்தி கொண்டதே தவிர உண்மையாக ஒரு ராஜதந்திர ரீதியாக இன்னும் அவர்கள் உறவுகளை வளர்த்துக் கொள்ளவில்லை. சீனாவை பொறுத்தவரையில் சீனா பாகிஸ்தானின் மிக நெருங்கிய நண்பன். பாகிஸ்தான் ஹவுடார் துறைமுகம் வந்து சீனாவுக்கு மிகவும் ஒரு நெருக்கமான ஆஹ் உறவு, நெருக்கமான பொருளாதார பிணைப்பு. சீனாவுக்கும் அது முக்கியமானது. அரபு அரபிக்கடலுக்கு சீனாவின் ஆதிக்கத்துக்கு அது முக்கியமானது ஒன்று. எனவேதான் இந்த கவுடர் துறைமுகத்தின் பகுதியை அந்த அபிவிருத்தியை நோக்கி டி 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 அதாவது டிடிபி என்ற தீவிரவாத அமைப்பு தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அதில் சீனாவின் பொறியியலாளர்கள் கூட பலர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இந்த அமைப்பு அமைப்பை வந்து இந்தியாவின் உளவுத்துறை தான் நடத்துவதாக தொடர்ச்சியாக குற்ற சுமத்த குற்றங்கள் சுமத்தப்பட்டது. அதாவது சீனாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எக்கனாமிக் கொரிடோரை அழிப்பதில் இந்தியா முன் முனைப்பாக நிற்பதாக கூறப்படுகின்றது. அப்ப இதற்கு அப்ப இதற்கு இதை இதற்கு அப்பால் நீங்கள் பார்க்கும்போது சீனா இவ்வளவு தூரத்துக்கு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருக்கும் என்பது உங்களுக்கு விளங்கி இருக்கும். முன்னைய போர், முதலாவது போரின் போது கூட எக்ஸ்போர்ட் வேர்ஷனான பி எல் பிப்டீன் ரக ஏவுகணைகளை விடுத்து தனது பா தனது பாவனைக்கு வைத்திருந்த ஏவுகணைகளை கொடுத்துத்தான் ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்தியிருந்தது பாகிஸ்தான். அப்ப இனியொரு போர் ஆரம்பித்தாலும் சீனா வந்து பாகிஸ்தானுடன் பாகிஸ்தானுக்கு நெருங்கிய ஒத்துழைப்புகளை வழங்கும் என்பதில் எந்த எந்த மாற்று மாற்று கருத்தும் இல்லை. எனவேதான் இந்தியாவை பொறுத்தவரையில் உடனடியாக ஒரு மிகப்பெரிய போரை ஆரம்பிக்கிற நிலையில் இப்போது இந்தியா இல்லை.
இந்தியா இது எவ்வளவு பின்னடைவு என்று நீங்கள் நம்புகிறீர்கள்?
உண்மைதான். இது ஒன்று இந்தியாவின் தற்போதைய அதாவது உயர் பாதுகாப்பு வலயத்தில் இடம்பெற்ற தாக்குதல், அந்த தாக்குதல் வந்து இந்தியாவின் பாதுகாப்புக்கு கொடுத்த ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. அடுத்ததாக பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு வருகின்ற முதலீட்டாளர்கள், இப்ப பாகிஸ்தானில் எவ்வளவு தூரத்துக்கு இவர்கள் அந்த முதலீடுகளை குறிவைத்து தாக்குதல் நடத்துகிறார்களோ, இப்போது உங்களுக்கு தெரியும் அமெரிக்கா, பிரித்தானியா போன்ற நாடுகள் பயண எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றன. அப்ப சுற்றுலாத்துறை பாதிக்கப்படும், முதலீட்டாளர்கள் அங்கிருந்து வெளியேற வேண்டிய ஒரு நிலை வரும். அதாவது இந்தியாவின் பொருளாதாரத்துக்கு ரா படைத்துறை ரீதியாக இல்லாது விட்டாலும் பொருளாதாரத்துக்கும் ராஜதந்திர ரீதியாகவும் இந்தியாவுக்கு இது ஒரு பின்னடைவாகத்தான்.
நன்றி அரசுகளை. இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்து இந்தியா பாகிஸ்தான் இரண்டு நாடுகளிலும் நடந்த சம்பவம், ஒரு நாட்டில் குண்டு தாக்குதல், இன்னொரு நாட்டில் சிலிண்டர் வெடித்தது என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்னும் அந்த உறுதிப்படுத்தாத நிலைமை இருக்கின்றது. அந்த விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.